ஃபர்ஸ்ட் நைட் சீன் வரும். அது லிட்ரலாக வந்து ஒரு மேரிட்டல் ரேப் மாதிரியான சீன். இவ்வளோ கேவலமாக எப்படி இருக்காங்க மக்கள் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்தது எனக்கு ஒரு மாதிரி ட்ராமடைசிங்கான அது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப பயமாகவும் எனக்கு இப்போ வரைக்குமே வந்து அந்த பதட்ட நிலை இருக்குது. அந்த அரவிந்த் ராதாகிருஷ்ணன் இயக்கத்தில் Lijomol, அனுஷா, ரோஹிணி, தீபா, வினீத் இந்த மாதிரி இன்னும் சிலர் நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் காதல் என்பது பொதுவுடைமை. ஏன் இன்னும் சிலர் நடிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல மொத்தமா ஏழு மெயின் கேரக்டர் மட்டும்தான் இருக்காங்க. அதே மாதிரி லொக்கேஷன் எடுத்துக்கிட்டாலும் ஒரு வீட்டுக்குள்ளதான் பெரும்பான்மையா இருக்கு. சரி, இந்த படத்தோட பிளாட் என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே மகளாகிய Lijomol நடிச்சிருக்க கேரக்டர் வந்து சாம். ஸோ இந்த சாம் ஆசைப்படுற விஷயம் எல்லாத்தையுமே அம்மா ஆகிய ரோஹிணி வந்து வாங்கி கொடுத்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நான் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சாம் சொல்லும் போதும் கூட அவங்க யார் அந்த பையன் கூட்டிட்டு வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியுது அவங்க ஒரு பெண்ணை காதலிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ சின்ன வயசுல இருந்து எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து பெண்ணியம் பேசி ரொம்ப ப்ராக்ரெசிவாக இருக்க அம்மா ஒரு கட்டத்தில் தன்னுடைய மகளே ஒரு லெஸ்பியன்னு தெரிஞ்சதும் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா அவங்க லவ் சேர்ந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையே. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவங்க லெஸ்பியன் கப்பலுங்கிறது நமக்கு ஆல்ரெடி ட்ரைலர் பார்த்த போதோ, அடுத்து பாட்டு ரிலீஸ் ஆகிருந்தது, அந்த பாட்டை பார்த்த போதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ அதனால அவங்க அவங்க லெஸ்பியன்னே தெரியாத மாதிரி அதை ப்ரொலாங் பண்ணி கொண்டு போகிற மாதிரி, சஸ்பென்ஸாக கொண்டு போகிற மாதிரி நிறைய சீன்ஸ் வச்சுருக்காங்க. பட் ட்ரைலர்லேயே நமக்கு அவங்க லெஸ்பியன்றது தெரிஞ்சிட்டதுனால கொஞ்சம் இழுவையாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ஒருவேளை இதை இன்னும் நல்லா சஸ்பென்ஸாக கொண்டு போகணும் அப்படின்னா எப்படி கொண்டு போயிருக்கலாம்னா, லைக் இவங்க லெஸ்பியன்றது முன்னாடியே தெரிகிற மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் அங்கே நடந்து அச்சோ கண்டுபிடிச்சிருவாங்களோ அவங்க அம்மா அப்படின்னு நம்ம பதற மாதிரியான சீன்ஸ் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா மேபி ஃபர்ஸ்ட் ஆஃப் ரொம்ப விறுவிறுப்பாக போயிருக்கலாம். பிரேக்குக்கு அப்புறமா செகண்ட் ஆஃப்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கான்வர்சேஷன்ஸாக தான் இருக்கும். எனக்கு அந்த கான்வர்சேஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யதார்த்தமானதாக இருந்துச்சு. நிஜமாலே ஒரு லெஸ்பியன் கப்பிள் ஒரு ப்ராக்ரெசிவான ஃபேமிலியாக இருந்து லெஸ்பியனை அக்செப்ட் பண்ணிக்காத ஒரு ஃபேமிலியில் இருந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரியான கான்வர்சேஷன் நடக்குமோ அந்த கான்வர்சேஷன் தான் படத்தில் இருந்துச்சு. அதனால எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு தான் சொல்லணும். அண்ட் சாங்குன்னு சொல்லிக்கிட்டா ஒரு பாட்டு இருக்குது. எனக்கு அந்த சாங்கும் பிஜிஎம்மும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரு பாட்டாக இருந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் முக்கியமாக தீபா அவங்களோட ஆக்டிங் எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, இல்லை Lijomol ஆக்ட் ஆக்டிங் எடுத்துக்கிட்டாலும் சரி, முக்கியமாக ரோஹிணியோட ஆக்டிங் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரோல்ஸை ரொம்ப பர்ஃபெக்டாக எமோஷனோட கேரி அவுட் பண்ணி நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் முக்கியமாக சீன்ஸுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீன் வரும். அது லிட்ரலாக வந்து ஒரு மேரிட்டல் ரேப் மாதிரியான சீன்.
அது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப பயமாகவும் எனக்கு இப்போ வரைக்குமே வந்து அந்த பதட்ட நிலை இருக்குது அந்த சீனை பார்த்துட்டு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நம்மளை மனதளவில் வந்து பாதிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது. பட் எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தை நான் தேட்டரில் பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு மாதிரி ஒரு வேர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்தது எனக்கு ஒரு மாதிரி ட்ராமடைசிங்கான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. முக்கியமாக இவ்வளோ கேவலமாக கூட மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு இவ்வளோ கேவலமாக எப்படி இருக்காங்க மக்கள் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா படம் பார்த்துட்டு இருக்கும்போது நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ரொம்ப ட்ராமடைசிங்கான சீன்னு சொல்லிட்டு, ஒரு லிட்ரலாக ஒரு மேரிட்டல் ரேப் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து அதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எமோஷ்னலாக அவங்க வந்து டவுன் ஆகும்போதோ இல்லை அந்த மாதிரி ரொம்ப வீக்காக அவங்க வல்னரபிளான விஷயங்களை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போதோ இந்த பக்கம் ஆடியன்ஸில் இருக்க நிறைய பேர் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. லிட்டரலாக ஹோமோஃபோபிக்காக இருக்க பீப்புள் எல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னும் போது நான் கதைகளாக கேட்டிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு, இந்த மாதிரி ஹோமோஃபோபிக்காக என்னை ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்னு. அண்ட் என்னையே சில பேர் அட்டாக் பண்ணி வேற எங்கேயோ யார்கிட்டயோ பேசி அது உன்னை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்கன்னு நான் செவி வழியாக கேட்டிருக்கேன். பட் நான் நடுவில் இருக்கேன், எனக்கு பின்னாடி இருக்க ஒரு அஞ்சு பேர் எனக்கு முன்னாடி ஒரு பெயின்ஃபுல்லான மூமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்கன்னும் போது ஒன் ஆஃப் the worst எக்ஸ்பீரியன்ஸாக தான் எனக்கு இருந்துச்சு. மற்றபடி படமாக எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப லேகாக இல்லை, அதே மாதிரி இதை பற்றியெல்லாம் சொல்லித்தரேன் உங்களுக்கு அப்படின்னு ரொம்ப ப்ரீச்சியாக இல்லை. நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக ஒரு இடத்துல சொல்லுவாங்க, எனக்குன்னு ஃப்ரெண்டாக இருந்ததே ஒரு பொம்மை மட்டும்தான். அந்த பொம்மை காண போன பிறகு எனக்கு லிட்ரலாக இங்கே ஒரு நண்டு பிடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லாகவே இருந்துச்சு. எந்த விஷயத்தையும் என்னால் யார் கூடயுமே ஷேர் பண்ணிக்க முடியல அப்படின்னு. அந்த வார்த்தைகளாகட்டும் அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ் ஆகட்டும் எல்லாமே நமக்கு ஒரு மாதிரி கனெக்டபிளாக இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் சொல்லியிருக்க மாதிரி காதல் என்பது பொது உடைமை, லவ் is always political. அது அதை ஒரு லவ்வுங்கிறத ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் ஒரு ஜாலியாகவும் பார்க்குறத தாண்டி அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குது. ஸோ இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு போய் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சுற்றி இருக்கிறவங்க இப்போ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால சுற்றி இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ உங்கள் மனசை ரொம்ப கல்லாக்கிக்கிட்டு போங்க. அண்ட் ரொம்ப மெயினாக மனசை கல்லாக்கிக்கிட்டு அடுத்தவங்களை இப்படி ஹர்ட் பண்ணுவேன்னு நீங்கள் போய் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல, ஹோமோஃபோபிக்காக இருக்கீங்க அப்படின்னா மூடிக்கிட்டு வீட்லேயே இருந்துருங்க. போயிட்டு எங்களை மாதிரியான ஆட்களை ஹர்ட். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய rating three point five out of ஃபைவாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. மற்றபடி படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தேட்டருக்கு போய் பாருங்கள்.